இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய கேள்வி, இப்போ உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதி கேட்டிருக்காரு.
ம்.
அடுத்து கீழ்நிலையில் மேஜிஸ்ட்ரேட் லெவலில் உள்ளதை தான் நீங்கள் வழக்கு தாக்கல் பண்ண முடியும்.
ம்.
அங்கே தான் நீங்கள் போய் முதல் தகவல் அறிக்கை குறித்தோ மற்ற இப்போ இப்போ நீதிபதிகள் கூட உயர்நீதிமன்றம் அவங்களுக்கும் ஒரு வரையறை உண்டு.
ம்.
வழக்கு குறித்து பேசுறதுக்குன்னா உங்களுக்கு கீழ்நிலை நீதிமன்றம், குறிப்பாக விசாரணை நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய அந்த உங்களுக்கு அந்த ப்ராசஸை, குறிப்பாக நடைமுறைகளை வந்து கண்காணிக்க முடியும்.
ம்.
ஆனால் உயர்நீதிமன்றத்தில் ஒரு ட்ரையல் நடத்த முடியாது.
ம்.
வழக்கு விசாரணை என்பது கீழ்நிலை நீதிமன்றத்தில் தான் நடக்கும். அதை வந்து உங்களுக்கு சிபிஐ கண்காணிக்கும், சிபிஐ தான் விசாரிக்கும். அதில் எதுவும் மாற்றம் கிடையாது.
ம்.
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது வந்து எல்லாருமே சென்சிட்டிவாக பேசுகிறாங்க, பரபரப்பாக பேசுகிறதுனால எல்லா செய்திகளும் வரும். என்னை பொறுத்தவரை இந்த நடைமுறையை சரியான முறையில் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய அடுத்த கட்டத்தை கொண்டு போகும்போது தான் தெரியும் காவல்துறை ஒத்துழைப்பு உண்டா இல்லது வந்து மற்ற தமிழ்நாடு அரசுடைய ஒத்துழைப்பு இருக்கிறதா என்றால் நீதிமன்றம், உயர்நீதிமன்றம் நேரடியாக கண்காணிக்க வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கை.
ம்.